வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூரில் முன்னாள் எம்எல்ஏ தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை மற்றும் மீன் வியாபாரிகளுக்கு குடை மற்றும் ஏழை எளியவர்களுக்கு வேட்டி, சேலை, உணவு ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ குப்பன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் பார்த்திபன், துணை செயலாளர் ஜோசப், இணை செயலாளர் சித்ரா, பொருளாளர் சச்சிதானந்தம், மாவட்ட பிரதிநிதி சேகர், துணை செயலாளர் ஜெய்சிருந்தா, மாவட்ட பிரதிநிதி மணிவண்ணன், மாவட்ட பிரதிநிதி ரேணுகா ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மற்றும் அதிமுகவினர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அது எட்டாம் முதல் இருபத்தஞ்சாயிரம் நிறுத்திட்டேன். மகளிருக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்க, நிறுத்திட்டேன். அம்மா மருந்தகம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டேன். அம்மா குடிநீர் திட்டம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டேன். அம்மா மளிகை காய்கறி கடை கொடுத்தாங்க, நிறுத்திட்டேன். எடப்பாடி வந்தாரு, ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் திறந்தாரு, நிறுத்திட்டேன். நீ குழந்தைகளுக்கு த பெற்றா குழந்தை வந்து கவர்மெண்ட்ல ஹாஸ்பிட்டலில் ஒரு தாய்மார் வந்து குழந்தை பெற்றா அந்த குழந்தைக்கு ஒரு தாய் வீட்டு சீதன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பொருள் அம்மா பெட்டகம் கொடுத்த ஆட்சி.
மீன் வியாபாரம் பண்ற தேசராணி அவர்களுக்கு கொடை வழங்குகிறது. கீரை வியாபாரம் பண்ற யசோதா அவர்களுக்கு கொடை வழங்கப்படுகிறது. சரி, வா வா வா. டோக்கன் உள்ள அனைவருக்கும் பொருள் கண்டிப்பா வழங்கப்படும்.
கூலிப்படை கண்மணி கேட்கிறா, அது கூலிப்படை நீங்க கேட்கிறா. அப்புறம் சீமா கேட்கிறாரு, ஒப்பம் கூலிப்படையா, உன் குடும்பம் கூலிப்படையா, மக்களை கூலிப்படைக்க தகுதி கிடையாது கேட்கிறாரு. வெட்டி கேட்கிற ஒரு மனுஷன் பொறுப்பா கேட்கிறேன். அம்மா, இது வரைக்கும் மக்கள் பெண்கள் பெற்றவங்க அம்மா அம்மான்னு சொல்ல எங்களை போல சேலை கட்டுறவங்க பத்து வருஷமா ஆண்டாங்க. எந்த போலீஸ் அதிகாரிகளும் எதுவும் கேட்கல, பாதுகாப்பு கேட்கல. என் பொண்ணுங்க வரும் எப்போ வரும்னு நம்பிக்கையாக இருந்தோம். இப்போ ஒன்பது மணி ஆனா என் பொண்ணு வர மாட்டேன். யாருன்னு கேட்டா வாத்தியார் கெடுக்கிறான், போலீஸ்கார் கெடுக்கிறாங்க, அதிகாரி கெடுக்கிறான், எல்லாமே கெடுக்கிறாங்க கெடுக்கிறாங்க. அன்னைக்கு டாக்டர் மீட்டிங் பேசுறா, கண்மணி தான் பேசுறான், ஏன் கூலி படைங்களா, நம்மள கூலி படைன்னு கேட்கிறான். அதுக்கு சீமா கேட்கிறான், ஒப்பம் கூலிப்படை, உன் குடும்பம் கூலிப்படை, டாட்டா கூலிப்படைன்னு கேட்கிறாங்க. ஏன் எதுக்கு நாங்க கூலிப்படையா? நாங்க இல்லாம நீ வந்தீங்களா? என்ன திருட்டு போட்டு கல்லை போட்டு அம்மாவை சேர்த்துட்டு சாக வச்சிங்க, அதனால வந்து வாழ்றீங்க. எங்க அம்மா சகிச்சிட்டோம், அம்மா சகிச்சிட்டோம். அம்மா வேணாலும் செய்தாங்க எல்லாமே. எதுக்கு செய்தாங்க? அம்மாவை அம்மா ஆட்சியில் வந்தா அம்மா முதலமைச்சர் வந்துட்டானா நமக்கு எதுவும் கிடைக்காது. அதை நான் கொண்டையில எனக்கு நான் கட்டி பேசுவேன். எல்லா மக்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா பேரும் கட்டுவேன். எங்களை போல சேலை கட்டினா கட்டுவேன். எனக்கு கொண்டையில நல்லாவா இருந்து இனியா அந்த ஓட்டு வேணாம், வந்தா இனி யாரும் வாழ பொறுக்கல. இந்த அஞ்சு வருஷமா பட்ட துன்ப போதும், இனி படக்கூடாது. எந்த மக்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பு கேட்க வேணாம். எங்க அம்மா கொடுக்கல, எங்க அம்மா எல்லா சேலையும் கொடுத்தாங்க. இன்னைக்கு அம்மா சாப்பிடல ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்கல, என் பிள்ளைகளாம் சாப்பிடல. எங்க அம்மா கூட ஆயிரம் ரூபாய், எங்க அம்மா இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுபா. அதை தான் என் வாழ்க்கையில நடத்துறேன். யார் இருந்து கொடுத்தா, யார் எந்த ஆட்சியில கொடுத்தாங்க? எங்க அம்மாவுக்கு பத்து வருஷம் சாப்பிட்றாங்க. எங்க அம்மா தான் இருக்கிறாங்கப்பா. எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.
அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம். அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா.
ஆயிரம் காலம் அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா. அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா.